அண்ணா நடை நடப்ப அச்சு மெத்த போல் இருப்பேன். ஆஹா
அண்ணன் நடப்பேன் அச்சு மட்டம் போல் இருப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன்.
அண்ணா நடை நடப்ப அச்சு மெத்த போல் இருப்பேன், அச்சு மெத்த போல் இருப்பேன்.
சின்ன நடப்பேன் பெண்டுகளா சினி மட்டம் போல் இருப்பேன்.
அண்ணா நடை நடப்ப அச்சு மெத்த போல் இருப்பேன், அச்சு மெத்த போல் இருப்பேன். சின்ன நடை நடப்ப அழகு பெண்டுகளா சின்ன மெத்தம் போல் இருப்பேன்.
ராஜா
ராஜா எந்த ராஜா?
ராஜா
யாரு அந்த ராஜா?
ராஜா வருவாங்க.
ஏத்து ஏத்து சொல்றேன். டமுக்கு டப்பான் ஐயா டப்பான் போடு. ராசா வர
ரோஜா பூ வாங்கி வச்சேன்,
ராசா வர ரோசா வாங்கி வச்சேன்.
ரோஜா பூ வாங்கி வச்சேன். பெண்டுகளா துறராஜ காணலையே.
ராசா வர ரோசா வாங்கி வச்சேன். ராசா வர ரோசா வாங்கி வச்சேன். ரோசா வாங்கி அழகு பெண்டுகளா ராசா வர கணலே.
மாமாய்
யாரு நீ உனக்கு மாமா?
மத்தாளக்கார மாமா.
நமக்கு
ஏன்டி எடுவட்ட முண்டை,
என்ன
இங்க வாடி
சரி பண்ணிட்டு இருக்கா அப்படி. சுதி சுதி
வாடி. அடி ஏண்டி இது டைட் வேற இருக்கு.
எட்டலையா பிறகு?
ஐயா இது
ஏய் என்னடி?
என்னடா பண்ற? உன்னைய கல்யாணம் பண்ணா மல்லாக்க போட்டு சுதிதான் சேப்பேன் போல இருக்கு.
இல்லடி, எனக்கு பழக்க தோஷம் சுதி சேர்க்கிறது.
ஆஹா இந்தாடி, ராத்திரிக்கு தான் அவர் மிருதங்கம் வாசிப்பார், பகலில் ஆச்சாரி வேலைக்கு போறாரு.
என்ன பற்றையா? மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்,
மாமா வர மல்லாண்ட படுத்திருந்தேன்.
மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவை மாடு மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
ஓஹோ மாமா வரவாகன மல்லாண்ட படுத்திருந்தோம். மாமா வரவாகன மல்லாண்ட படுத்திருந்தோம். மாமா வர மாமாவ மாடு மிதிச்சிருச்சு. மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
ஐட்டம்
யாரு உனக்கு?
அழகே ஐத்தா வருவாங்கன்னு அகலமாக படுத்திருந்தேன்.
ஐத்த வரதனு அகலமாக கள்ள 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 ஏத்தி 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 நறுக்கு.
ஏண்டி என்னடி
கூசுது
ஏண்டி கூசுது?
புதுசுல பிரஸ் பீஸ், இன்னும் கைப்படாத ரோசா.
ஓஹோ, கை மட்டும் படல.
ஆமா, மற்றதெல்லாம் உழப்பிட்டாங்க. அகலமா படுத்திருந்தேன். ஐத்தாரன் ஆடு கடிச்சிருச்சு, ஐத்தத்துல ஆடு கடிச்சிருச்சு.
அச்சனத்த
அழகு பெண்களா
மட்டும் போலிருப்பேன்.
அடி நொறுக்குறீங்க. மியூசிக் பார்ட்டி சூப்பரா வாசிக்கிறீங்க.
ஓஹோ,
உங்களை என் கம்பெனியில் சேர்த்துக்கிறேன்.
எந்த கம்பெனி?
மன்னாரன் கம்பெனி.
அதுலயே சேர்த்துக்குங்க, அப்பதான் மண்ணை கவலாம்.
ஏன் ஐயோ ஐயோ,
அந்த கம்பெனியை தான் க்ளோஸ் பண்ணிட்டாங்களே.
எவன் சொன்னது? அது எப்பவுமே நம்மளுக்கு கம்பெனி திறந்தே இருக்கும், கதவே கிடையாது.
அதுதான் இருக்கு.
நல்லா வாசிக்கிறீங்க. ஏன் என்னவா என்ன எந்திரிச்சு ஓடுற?
நெசமாவா? எங்கடி உன்னை விட்டு நான் போவனா?
அதுதானே கேட்டேன்.
ஆமா,
என்ன
தெரியாம கேக்குறேன், உங்களை தாங்க பாராட்டணும்.
சரி.
கொப்பரனே சரி, அது பெருமாட்டு வம்சம், நீங்க ஆளு காணாம போயிடுவா, பேசாம போ. ஆமா ஆமா.
நாயாச பியோட தொலையிட்டும் போ.
ஏங்க உண்மையிலே உங்களை தாங்க பாராட்டணும்.
என்னங்க எனக்கு
2024 இப்படி ஒரு பெண்மணியை பார்க்கறது ஆச்சரியமா இருக்கு, அரிதா இருக்கு.
ஏன்
என்ன அப்படி கேட்டீங்க? இப்போ உள்ள பிள்ளைங்களாம் பொதுவாகவே பிள்ளைகளுக்கு தமிழ் பேச தெரியாது.
அது பூரா இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிறது பக்கி அதை டசு புசுன்னு பேசிக்கிட்டு அலையுங்க.
எல்லா குழந்தையும் கொண்டு இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்த்தோம்னா தமிழ் எப்படி வளரும், அதை எப்படி வளர்க்குறது?
தண்ணி ஊற்றி தான் வளர்க்கணும்.
சுடுதானியா?
இல்லை 145 ரூபா.
ம். படிக்கிற பிள்ளை எங்கே அனுப்புனாலும் படிப்பாங்க, சரியா?
ஓடுற புள்ள எங்கே இருந்தாலும் ஓடும்.
யாரை கூட்டிகிட்டு?
எவனையா ஒருத்தனை கூட்டிக்கிட்டேன்.
ம். தமிழ் பள்ளிக்கூடம், அதாவது தமிழ், அதாவது கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல நல்லா சொல்லி கொடுக்குறாங்க.
சரி, அங்கேயே சேர்த்துருவோம்.
அது சரி. அதே தமிழ்நாட்டில் பிறந்த பொம்பளை பிள்ளைகளை பாருங்க, இன்னமும் ஒரு சேலை கட்ட தெரியலைங்க, நெத்தி நிறைய ஒரு குங்குமம் வைக்க தெரியலை, ஒரு சோறாக்க தெரியலை, ஒரு கொத்த சடை போட தெரியல.
அதை சொல்லுங்க. வாஸ்தவம் தான். கலாச்சார சீரழிவு புறம் சுடி மிடி கடின்னு போட்டுக்கிட்டு தெரியுது பக்கிய.
ம். சேலை கட்ட தெரியல, ஆனால் சுடிதாரு மிடி அவ்வோட்டு காசு அவ வாங்கி போட்டுக்கிறான்.
ஆமாம், கர்ம அது நமக்கு தேவை தான்.
நமக்கு தேவையா?
நம்ம
தேவையில்லைங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, கோவப்படாமல்.
சும்மா கொடுக்கணும்.
அதே சமயம் பொம்பளை பிள்ளைலாம் ஜீன்ஸ் பேண்ட் போடுதுங்க.
கன்றாவி இது ஆம்பளையாளா பொம்பளையாளான்னு அடையாளம் தெரியல.
ஆமாங்க, அவோட்டு காசு அவங்க வாங்கி போட்டுக்கிறான், நமக்கு தேவையா?
அவ்வளோ நமக்குன்னு அவசியம் தான் அது நமக்கு.
ஆமாம். இந்த மாதிரி கூட்டத்தில் ஒரு ஆத்திர அவசரத்துக்கு என்ன பண்ணுங்க, அவோட்டு காசு அவங்க வாங்கி போட்டுக்கிறான், நமக்கு தேவையா?
ஆத்திர அவசரத்துக்கு
என்னமோ பண்ணிட்டு போகுது.
எந்த பிள்ளையாச்சும் பாவாடை தாவணி கட்டுதா?
பாவாடை தாவணிலாம் காணா போச்சான்.
அது கட்டினா எவ்வளோ அழகாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அது சரி. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இங்கே உள்ள குழந்தைகளுக்கு இதெல்லாம் தெரியல.
என்ன ம்
பாருங்க, நீங்கள் ஒரு வெளிநாட்டுக்கார பெண்மணி எவ்வளோ அழகாக சேலை கட்டியிருக்கிய, எவ்வளோ அழகாக தமிழில் பேசுறிய, தமிழில் பாட்டு பாடுறிய.
ஏன் லூசு பக்கி. யார் வெளிநாடு?
நீங்களே சும்மா பொய் சொல்லாதீங்க.
நான் லோக்கல் தான்.
ஆனால் பாடுங்க, எனக்கிட்ட ஏன் மறைக்கிறீங்க?
சத்தியமா. அட
டூர் வந்திருக்கீங்களா?
அடக்கா நாடகத்துக்கு வந்திருக்கேன், டூர் வந்திருக்கேன்.
சும்மா பொய் சொல்லாதீங்க. நம்ம ஊரில் இந்த கலரில் ஏது பெண்கள்?
ஏன் நான் காரைக்குடி செட்டிநாட்டுக்காரப்புல
நான் நம்ப மாட்டேன். ஏன் பொய்? ஆமாம், நீங்கள் என்னங்க சாப்பிட்றீங்க?
பிய திங்கிறேன். வேணுமா? டிஃபன் பாக்ஸில் எடுத்து தரவா? ஸ்பூன் போட்டு திங்கிறியா? முகர கிடையாது பாரு. எல்லாரும் திங்கிறத நானும் திங்கிறேன்.
அதை ஏங்க இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறிய?
அப்புறம் நீ கடுக்கு புடுக்குன்னு பேசுனா அப்புறம் கடுக்கு கடுக்குன்னு தான் பேசுவாங்க.
கோபத்துலேயும் முகம் கலையாதாங்க இருக்கு. ஏங்க உங்களை பெத்தாங்களா செஞ்சாங்களா?
ம் செஞ்சு தான் பெத்தாங்க.
என்ன செஞ்சு?
செய்வனை செஞ்சு.
எங்கே போய் எவ்வளோ வாங்குறாங்க?
மூணாறில் 3000. ஏய் கல்யாணம் செஞ்சு தான் பெத்தாங்க.
அதையும் வெடுக்கு வெடுக்குன்னே பேசுறீங்களே.
அப்புறம் நீ ஏட்டிக்கு புட்டி தான் பேசுனா அப்புறம் எரிச்ச வந்துடும் பார்த்துக்காமா.
கோபத்துலேயும் முகம் கலையாதாங்க இருக்கு. ஏங்க தண்ணி குடித்தா அந்த தொண்டையில் இறங்குறது தெரியும் போல இருக்கு.
ம்
ஆள் அந்த கலர் இருக்கியா?
கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, கீழே இறங்குறதுன்னு தெரியும் சட சடனா.
நானும் பார்க்குறேன், வந்ததுலேருந்து கோபமாகவே பேசுறிய.
அப்புறம் நீ எகனக்கு போனையா பேசுனா அப்புறம் நான் கோபம் தான் பேசாமல் அப்புறம் என்ன ஒன்றா
கோபத்துலேயும் முகம் கலையாதாங்க இருக்கு.
போலும்பா மூடு.
ஏங்க நானும் எத்தனையோ பெண்கள்லாம் பார்த்துருக்கேன்.
என்ன ஆ அது தெரியும், நீ கொல்ல பொம்பளையை பார்த்துருக்கேன்னு.
அப்படி சொன்னால் அது அர்த்தம் வேற.
அட ரோட்டில் போயில வரல பார்க்குறது இல்லையா? ஆ
அப்படி எத்தனை பெண்களை பார்த்துருந்தாலும் இந்த ஊரில் இந்த மேடையில் தான் இப்போ தாங்க இப்படி பார்க்குறேன்.
எப்படி
நெஞ்செல்லாம் மயிறு முளைச்ச பொம்பளைய.
முகரக்கட்டை பாரு. நீ என்னை 5 மாடிக்கு தூக்கும் போதே அங்கேருந்து தள்ளி விடுவேன்னு தெரியும் எனக்கு. உனக்கு இன்னும் உலக அனுபவம் பத்தலை.
எப்படிங்க
ரோமக்கட்டை அதிகமாக இருக்க பெண்கள்கிட்ட தான் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா. ரோமக்கட்டா காமக்கட்டான்னா
ஒரு பெண்ணுக்கு முடி அதிகமாக இருந்தால் உணர்ச்சிகளும் அதிகமாக இருக்குமா?
ஏன் உட்காந்து எடுக்க போறியா?
மாட்டேன்னா சொல்ல போகிறேன், விடியறக்குள்ள எடுத்துட மாட்டேன்.
விடிய வரைக்கும்னா ஒன்றொன்னா பல்லு கடிச்சு பிடுங்குயோ.
ஆமாம், அவ்வளவா இருக்கு.
வேற
ஆக மொத்தம் உங்களை எல்லாம் எவன் ஒருத்தன் தொட்டு தாலி கட்டுறானோ கூடிய சீக்கிரம் அவன் கரண்ட காலை இழுத்து சாக வேண்டியதான்.
சாகட்டும் செய்ய முடியாத நாய் என்ன மயிருக்கு வர அவன் செருப்பை கொண்டு அடிக்காம கேட்டா எனக்கு அத்தனை டிசைன் தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், 64 டைப்பில் பிடுங்கி புடுவேன் நக்கி புடுவேன் முண்டப்பயலு வந்து வந்து தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துக்கிறாங்க. நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருப்பேன்? நானும் ஒரு பெண் தானே, எனக்கு அந்த ஆசை பாசம் இருக்காதா? எப்போ கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னே சொல்கிறேன் நாமிருதாப்ப. நானும் பொறுக்க மாட்டாம வீட்லேயும் சொல்ல முடியாம வெளியே சொல்ல முடியாம ராத்திரி 1 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் கிணத்தடியில் போய் தண்ணியை இறைச்சி இறைச்சி என் தலையில ஊற்றி கிணறே வத்தி போச்சு.
இப்போ அந்த தண்ணியும் கிடைக்கல.
தண்ணியுமில்ல ஒரு சும்மா இருந்துக்காமா.
தெரியாம கேட்டேன், தெரியாம கேட்டேன். கோபத்திலே முகம் கிடையாதாங்க இருக்கு.
போலும் பாணி மூடு வர்ணிச்சது என்ன?
ஏங்க உங்களுக்குள்ள இவ்வளோ சோகமா, இவ்வளோ வேதனைகளை கஷ்டங்களை துக்கங்களை எல்லாத்தையும் மனசில் போட்டு மறைச்சிக்கிட்டு தான் வெளியில் வந்து சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்களா? அப்படி நடிப்பா.
ஆமா ஆமா நம்பித்தான் ஆகணும் கோபாலு.
டப்பா முடியலையே. உள்ள அழுகிற
வெளியே சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு அல்ல.
நிப்பாட்டுங்க. இந்த இருங்க. நீங்கள் எப்போ எப்படி பாடுவியோ, எப்படி பேசுவியோ, எப்படி முகத்தை வச்சுக்கன்னு எனக்கு தெரியுங்க. காரணம், நீங்கள் நாடக உலக செவாலியர், சகலகலா வல்லவர், தமிழக அரசின் கலை சுடர்மணி விருது பெற்றவங்க.
சுடர் மணியில சுடர் தானே இருக்கு, மணியை காணமே.
இது மாதிரி பல பட்டங்களுக்கு சொந்தக்கார, நடிப்பின் பல்கலைக்கழகம்.
ம்
உங்கள்கிட்ட தான் நடிப்பை கற்றுக்கணும். ஆமாம், அது சரி. இவ்வளவு சோகங்களை வேதனைகளை தான் மனசில் வச்சுக்கிட்டு தான் சுமந்துக்கிட்டு தான் நடக்கிறீங்களா?
சுமந்துக்கிட்டு தான் நடக்கிற.
உங்கள் கதையை கேட்டால் மனசுக்கு ரொம்ப கஷ்டம். ஒரு சந்தேகம், இந்த அம்மன் கோவிலில் உள்ள அம்மன் சிலை இருக்குல்ல, அந்த சிலை மாதிரியே இருக்கு, அம்மன் சிலை மாதிரியே.
என்ன? ஆமா,
இவ்வளவு அழகாக இருக்க உங்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டா நம்ம ஆளு தண்ணியை போட்டு குப்பரை அடிச்சு படுத்துருக்காங்க.
நான் சில மாதிரி இருந்து என்ன பண்ண? மணி ஆட்டுற பூஜாரி ஒழுங்கா ஆட்டணும்ல. அவன் மணியை கையில் பிடிச்சிட்டு மணி மணின்னு படுத்துக்கிட்டானா மஜிரா வழங்க. மணியில நாக்கு வேற இல்லை தெரியுமா?
அப்புறம் எப்படிங்க அதில் சத்தம் வரும்?
நானும் நாக்கு போடுறான் நாக்கு போடுறாங்கிற மாட்டேங்கிறான். நாக்கு போட்டால் சத்தம் வந்து பிள்ளைங்க பொங்கச்சோறு அங்கே வந்துடுவாங்களாம்.
ஐயா,
நாக்கே போடாம வெறும் மணியை பிடிச்சிக்கிட்டு ஆட்டுறான் தெரியுமா?
ஆட பொங்கச்சோதருக்கு ஆசைப்பட்டா இவ்வளோ வேதனைகளும் சோதனைகளும் உங்கள் மனசில் இருக்குங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது உங்கள் கதையை கேட்கையில். தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள
ஏகப்பட்ட சந்தோஷம்,
உண்மை சொல்லு பெண்ணே என்ன,
என்ன செய்ய உத்தேசம்,
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும்
வந்து வந்து போவதென்ன,
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே,
உம்மேலே ஆசைப்பட்டு ஏங்கி ஏங்கி நின்னேனே,
நான் கொடுக்க அவன் குடிக்க அந்த நேரம் சூடு ஏற.
விளக்கு வைக்கும் நேரத்துல கொஞ்சம் வெளிச்சமா இருக்கட்டும், நான் தடுமாறுறாங்கல்ல.
ஏய், எதிரடி கொண்டு விளக்கு வைக்கிற? அடிநாள் பார்த்து நான் வந்தேன் வீம்பாக, உன் பாவாடை பூவில் நான் காம்பாக, வீம்பாக வந்தேன் வீம்பாக.
காம்ப மூடிட்டேன். ஓ ஓ
அடிப்பூ முல்லை நிப்பாட்டி. ஏண்டி நான் கேட்குறேன், இவ்வளவு வேதனைகளோ சோகங்களோ, அதாவது பருவத்தில் பயிர் செய்யணும் இருக்காங்க, அதுதான் உனக்கு வேதனை.
என்ன அதான் ஒரு மயிரும் செய்யல, அப்புறம் எங்கிட்டு பயிர் செய்யற?
உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியுதுங்க.
நீயாவது தெரிஞ்சுக்கிட்டிய,
நானும் அக்கா தங்கச்சி கூட பிறந்தவன்.
அதனால தான் உனக்கு அந்த கஷ்டம் தெரியுது.
உண்மைதாங்க. ஏங்க, ஒரு காதரிச்சா கோழி இறக வச்சு கூட சொரியலாமுங்க, ஒரு மூக்கரிச்சா விரலை வச்சு கூட சொரியலாம்.
என்ன வாஸ்தவம் தான், உண்மைதான்.
உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்கா தங்கச்சி கூட பிறந்தவன் தான். ஒரு காதரிச்சா கூட கோழி இறக வச்சு சொரிஞ்சிடலாம், அதே ஒரு மூக்கரிச்சா விரலை வச்சு கூட சொரியலாம். உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கும் தெரியுதுங்க. நானும் அக்கா தங்கச்சி கூட பிறந்தவன் தான்.
நீ மூடு பாணி அக்கா தங்கச்சோறு பொழந்த போல போதும். நான் ஏதோ பரிதாபப்பட்டு சொல்றான்னு பார்க்குறேன், இவன் நக்கல் தோண்டிக்கிட்டு இருக்கான். காது அரைச்சா கோழி இறக்க விட்டு குடையவான், மூக்கு அரைச்சா விரலை விட்டு குடையவான். அப்போ இது பழைய கட்டை விளக்கமான அர்த்தம் வந்து ஒற்றை அடிச்சு விடும்.
இங்க வாங்க. ஏங்க ஏங்க இங்க பாருங்க, கோவப்படாதீங்க. கோவம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும்பாங்க.
அதெல்லாம் கோபணம்லாம் இருக்கு.
ஆமா, இவ்வளவு அழகா இருக்க, நீங்க மட்டும் தனியா வந்திருக்கீங்களே, ஒரு பயம் இல்லையா?
தனியா வர்றதுக்கு நான் லூசா?
அப்ப எங்க அவங்களாம்?
எங்க குரூப்போட தான் வந்திருக்கேன்.
எங்க உங்க குரூப்பு?
கூப்பிடுறத நாடக கோஷ்டி.
அழைக்கட்டுமா சாமி?
அப்பா சாந்தி
அடியே நல்லா இருக்கியாடி?
இருக்கேன்டி.
ஏன் ரொம்ப சோகமா இருக்க? என்ன பிரச்சனை உனக்கு?
எனக்கு 1000 பிரச்சனை இருக்கு, உன்னால தீர்த்து வைக்க முடியுமாப்பா?
ஒரு 500 பிரச்சனை நான் தீர்த்து வைப்பேன்டி.
ஏ இந்தாடி,
என்னப்பா உனக்கு?
உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு தான் தெரியும்.
நீ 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 மூடு, நீ ஒன்றும் சொல்ல அந்த ஆள் சொல்லுவேன், அதில் விட்டு கூட இதில் விட்டு கூடமே குடையிறியா?
என்னடி கஷ்டம் அப்படி சொல்றாரு? என்ன கஷ்டம்? ஆத்தி வேணாம்.
எப்பா
அப்புறம் என்ன பேசாம இரு.
சரி சரி, ஆமாண்டி.
காட்டுக்கு போறீங்களாம்ல? தென்னக்காட்டுக்கா?
ம் ஆ, நீ சின்ன பிள்ளை பயந்துருவ.
நானும் வர்றேப்பா. ஏ நான் தென்னக்காடு பார்த்ததே இல்லைப்பா இது வரைக்கும்.
அப்படியா? என்னமோ
நான் போனது பூராமே ஆரஸ்பதி காடு, கருவக்காடு, முந்திரி காடு அப்படித்தான் போயிருக்கேன்.
ஆமா ஆமா, இவ பார்த்ததே இல்லை.
எதுக்குடி போன?
ஏய் அதான் லாஸ்ட் அசோக் பவன் இருக்கேடி.
என்ன உனக்கு தான் கேட்டு போடுதே, பேசாம இரு.
ஆமா.
ஏன் உய்யா உய்யா வருது?
உய்யா உய்யா உய்யா.
ஏ
ஆட்டமா தேரோட்டமா ஓட்டமா
ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா ஒண்ணு அம்பாதா.
ஆட்டமா தேரோட்டமா ஓட்டமா சதிராட்டமா.
ஆடி பாடி
அம்மாடி வளைதேனு கணக்காக தேடி
சின்னம்தான்
ஆட்டமா தேரோட்டமா ஓட்டமா சதிராட்டமா
உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணில் நான் ஆட்டுவேன். தக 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 பாட்டுவேன்.
பாடுறேன் வந்து தேடுறேன்.
ரம்பா ரம்பாதா ரம்பா ஒண்ணு அம்மாதா ரம்பா ரம்பா ரம்பாதா.
நலமோடு புகழோடும் வாழ்க வளர்க. நல்லா இருக்கியா? அப்பா சொன்னா கண்ணு கருத்துமா காட்டு போய் காவலெல்லாம் பார்க்கணும்னு வந்தமா காவல பார்த்தமா போனமான்னு இருக்கணும்.
என்னம்மா இருக்கேன். ஆமாம்மா ஆமா.
ஏய், என்ன நீ வா, உன் நோக்கத்துக்கு என்னமா பண்ற?
ஓய்
தில்லே புள்ள தில்லே புள்ள ரங்குமா, தில்லே
புள்ளிறங்குமா புள்ளிறங்குமா,
தில்லே புள்ள ரங்குமா, தில்லே புள்ள ரங்குமா, தில்லே புள்ள ரங்குமா, பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள ரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள ரங்குமா. அடியே
பார்த்தாலும் பார்த்திருப்பேன் புள்ளிறங்குமா.
பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள ரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள ரங்குமா.
டப்பிங்கள் சரி வருகிறா. பார்த்தேன் புள்ளிறங்குமா, பார்த்துக்கிட்டே நிற்பேன் புள்ளிறங்குமா.
தில்லே புள்ள ரங்குமா, தில்லே புள்ள ரங்குமா. ஊருக்குமே வருவா புள்ள ரங்குமா, இல்லக்காரி பள்ளி கூட புள்ள ரங்குமா. அடியே
ஊருக்குமே வருவா புள்ளிறங்குமா, வெள்ளக்காரி பள்ளி கூட புள்ளிறங்குமா.
அது சரி. ஊருக்குமே வருவா புள்ள ரங்குமா, இல்லக்காரி பள்ளி கூட புள்ள ரங்குமா.
ஊருக்குமே வருவா புள்ளிறங்குமா, வெள்ளக்காரி பள்ளி கூடும் புள்ளிறங்குமா.
புள்ள ரங்குமா, புள்ள ரங்குமா. புஞ்ச மரத்தடியில் புள்ள ரங்குமா, புஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள ரங்குமா. அடியே
பூஞ்ச மரத்தடியில் புள்ளிறங்குமா, பூஞ்ச கட்டி ஆடலாமா புள்ளிறங்குமா.
புஞ்ச மரத்தடியில் புள்ள ரங்குமா, புஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள ரங்குமா.
என்ன என்னாச்சு?
இந்த ஸ்டெப் போட்டா மண்டையில அடிபடும் சொல்ல வேண்டாமா?
என்ன ஒரே சன்? நான் அப்பயே போடாதன்னு சொன்ன கேட்டியா?
தெரியலையா நல்லா?
ஏய் அடியே அடியே, அறிவு கெட்டவளே, என்ன வேலை பண்ற? அறிவு இருக்கு உனக்கு?
போட்டோ எடுத்துட்டியா? பிரிண்ட் போட்டு சாமியை புள்ள மாட்டிக்க. சாந்தி போ.
எதுக்கு? நான் போக மாட்டேன்.
ஏ உனக்கு 3 காப்பி ஃப்ரீயா தர்றாங்க.
ஏய் உனக்கெல்லாம் கொஞ்சமா வெக்கமான சூடு சொன்ன கடி எரும மாடி எரும மாடி ஆம்பளைங்க இருக்க முடியாது அசிங்கமா பண்ற. சீ.
நான் அழகாத்தான் பண்ணேன், அசிங்கமா பண்ண போட்டோ எடுப்பானா?
ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலமே வாயில கொழுப்பு போய் திரியுற நீ.
அடி எரும மாட்டு எரும மாட்டு எரும மாட்டு எரும மாட்டு, கீழே பாரு முதல்ல.
இவ்வளவு எருவு மாடுன்னா கேரளா ஒரு லோடு.
ஏய் கீழே பாருடி.
ஏய், ஜட்டி தெரியுது பாரு, ஜட்டி தெரியுது பாரு, தெரியுது வெளியில.
நீ ஏன் அதுலயே குறியா இருக்க? உள்ள போய் கழட்டி தரேன், கொண்டுட்டு கூட போ.
ஏய், வெளில தெரியுது, எல்லாம் பாக்குறாங்கடி.
நெசமாவா?
சீ ஐயோ
வெக்கத்தை பாரு. எதை முடணுமோ அதை முடல, கண்ணை மூடுற.
முகத்தை தான் மூடணும்.
ஏன்
நாளைக்கு பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
என் மூஞ்சில முழிக்காத அப்படித்தான் சொல்லுவாங்க.
முழிக்காத,
சரி,
முகத்தை மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருக்கும் அடையாளம் தெரியாது.
மரியாதையா போயிரு, கொளுத்தி புடியன் கொளுத்தி
பழைய துணிமணிகள், பழைய காட்டன் துணிமணிகள், இது மாதிரி ஒண்ணுக்கும் உதவாம உங்க வீட்டுல இருக்கக்கூடிய
ஏற்கனவே கொளுத்து.
வாங்க வாங்க, இங்க வாங்க
பொருட்களை கொண்டு வாங்க, நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம்.
ஏய், இந்த வண்டி அங்கிட்டு இங்கிட்டு போகிற நாடகம் நடந்துக்கிட்டு இருக்கு, இங்கே கொண்டு வந்திருக்க.
வாங்க அக்கா வாங்க. ஓடாத மிக்சி, ஓடாத கிரைண்டர், பழைய
ஏ பழைய ஜாமான் வண்டி
வாங்க.
கட்டில், பழைய பீரோ, பழைய இரும்பு
போடா.
அட வாங்க,
பொருட்கள், பழைய காட்டன் துணிமணிகள், இது மாதிரி ஒண்ணுக்கும் உதவாம உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய பொருட்களை கொண்டு
யாரா பழைய துணி? யாரா உதவாது? டேய் குஞ்சோவன்
அட வாங்க,
வாங்க, நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம். வாங்க அக்கா வாங்க.
போடா, 100 ரூபா தரேன்டா,
200 தரம் வாங்க,
500 ரூபா தரேன் போ.
ஏண்டி அடியே,
1000 தரம் வாங்க.
என்ன
அது என்ன நீ சேலையை தூக்கி ஆடவும் பழைய சாமான் வியாபாரி பூரா வர்றாங்க.
அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு பழைய ஜாமான்னு.
போய் முதல்ல.
வாரேன்.
கரடி ஆலோலம் சோ ஆலோலம்.
போட்டு போட்டு லாக்காயிடுச்சா?